காரணத்தையெல்லாம் ரூம் போட்டு தான் யோசிப்பாங்களோன்னு நினைக்க தோணுது நம்ம அரசியல்வாதிகளோட பேச்சை கேட்கும்போது. கலைஞர் இங்க ஆட்சியில இருக்கும்போது மக்கள் தொகை 4 கோடி தான். இப்ப தளபதி ஆட்சியிலேயோ 8 கோடி. அப்போ குற்ற சம்பவங்களும் டபுள் ஆகத்தானே செய்யும்னு லாஜிக்கா கேள்வி கேட்டிருக்கிறாரு நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி.
4 கோடி மக்களுக்கு தலைவர் என்று தலைவர் கலைஞரை சொல்வோம். இன்றைக்கு 8 கோடி மக்களுக்கு தலைவராக தலைவர் தளபதி இருக்கின்றார். எனவே மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்களுடைய எண்ணிக்கையும் ஒரு சில கூட தெரியும், குறைய செய்யும்.
அது மட்டும் இல்லாம இவங்க பழைய குற்றவாளிகளை ஃபாலோ பண்ற நேரத்துல புதுசு புதுசா குற்றவாளிகள் உருவாயிடுறாங்களாம். இவங்க திரும்பவும் அவங்கள விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவாங்களாம். திரும்பவும் அவங்களும் பழைய குற்றவாளிகளா மாற புதுசு புதுசா குற்றவாளிகள் வளர இப்படியே ஒரே ரிப்பீட்டு தான்.
சார், முன்னாள் குற்றவாளிகளை நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். புதுசு புதுசாக குற்றவாளிகள் வர்றாங்க. முன்னாள் குற்றவாளிகளை நாங்கள் எங்களுடைய அடையாளம் கண்டு அவங்களையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே வர்றோம். ஒரு கண்காணிப்பு உடைய ஒரு போலீஸ்காரர் ஒரு 100 பேரை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற போது அவங்களுக்கே தெரியாமல் 2 புது குற்றவாளிகள் வர்ற போது நாங்கள் அவங்கள என்ன பண்ண முடியும்? திருப்பி அவங்களையும் நாங்கள் வளையத்துக்குள் கொண்டு வந்து கண்காணிக்கின்றோம்.
மொத்தத்துல இந்த அரசாங்கத்துக்கும் குற்ற சம்பவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்தியாவிலேயே தமிழகம்தான் முதன்மையான அமைதி பூங்கான்னு வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறாரு.
சட்டம் ஒழுங்கை இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக பேணி பாதுகாப்பதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கும் இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது.
அடுத்ததா நம்ம சபாநாயகர் அப்பாவு, குற்றங்களெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நடவடிக்கை எடுக்கலைன்னா கேள்வி கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
கொலை குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த குற்றத்துக்கு நடவடிக்கை எடுக்காங்கிறது தான் இது. தமிழ்நாட்டில் எந்த குற்றங்கள் நடந்தாலும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க ஒழுங்கா நடவடிக்கை எடுத்தா ரவுடிங்கெல்லாம் எப்படி பயப்படாம திரும்பவும் கொலை பண்ணுவாங்கன்னு நாம கேட்டா பதிலா சொல்ல போறாங்க. இது மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து நாம படுற பாடு இருக்கே.